உதாரணத்திற்கு நம்ம வந்து பார்த்தோம்னா பிரதமை அப்படிங்கிறது எதுவும் செய்யக்கூடாது. பிரதமை ஆகட்டும், அஷ்டமி ஆகட்டும், நவமி ஆகட்டும், இது போன்ற திதிகளில வந்து எந்த ஒரு பணியையுமே செய்வதில்லை இல்லையா? அப்படித்தானா, அல்லது இந்த இந்த திதியிலே இன்னென்ன பணிகளை செய்யலாம் என்று இருக்கிறதா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக எல்லா நாட்களுமே நல்ல நாட்கள் தான். அந்தந்த திதிகளிலே அதற்குரிய பணிகளை செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு நம்ம வந்து பிரதமை திதியிலே எந்த ஒரு பணியையும் துவக்க கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருப்பா. பிரதம திதியில பணியை துவக்காதீர்கள், துவக்கணில்னா அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு முடிவடையாது, நடுவுல நிறைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. இதற்கு ஒரு புராண கதைகளையும் நமக்கு சொல்கிறார்கள். அதாவது இந்த தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக இணைந்து பாற்கடலை கடைய தொடங்கிய நாளே ஒரு பிரதமை திதியில தான் ஆரம்பிச்சா. அதனால்தான் அவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் அந்த அமிர்தம்ங்கிறதே கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. நடுவுல அஷ்டமி நாள் அன்னைக்குதான் அந்த விஷம்ங்கிறது வந்துருச்சு. இந்த அஷ்டமி நாள் அன்னைக்கு பார்த்தா அந்த வாசுகி பாம்பு வந்து ஆலகால விஷத்தை கக்கியது அப்படின்னு சொல்றா. நவமி நாள் அன்றைக்குத்தான் அதனை எடுத்து பரமேஸ்வரனானவர் சாப்பிட்டு விட்டார். அந்த நீலகண்டனாக அவர் மாறினார். பார்வதி போய் கதை கழுத்தை புடிச்சிட்டா அப்படிங்கிற அந்த கதையெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? ஆக இந்த அஷ்டமி நவமி ரெண்டும் விஷ திதிகள், அதனால அந்த திதிகள் எதுவும் செய்யக்கூடாதுன்னுலாம் சொல்றாளே அப்படின்னு சொன்னா இதெல்லாம் நாம் புரிந்து கொள்வதற்காக சொல்லப்பட்ட கதைகள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.